வணக்கம் வாசிப்பவர் தலைப்புச் செய்திகள் மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் திமுக அரசு தமிழக மக்களை இருட்டடிப்பு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளாா் தமிழகத்தில் சுகாதாரத்துறை சிறப்பாக செயல்படுவதாக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கூறியுள்ளார் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது இலங்கை சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆதிரா ராஜ்குமார் பட்டம் வென்றார் மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழிச்சாலை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக கூறினார் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கும் நடைமுறையை பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் நடப்பு நிதியாண்டிற்கும் நீட்டிக்கவும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் சமையல் எரிவாயு சிலிண்டர்களை குறைந்த விலையில் விற்பதற்காக ஏற்படும் இழப்பீட்டினை ஈடு செய்வதற்காக பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களுக்கு முப்பதாயிரம் கோடி ரூபாய் வழங்குவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அவர் கூறினார் தொழில்நுட்ப கல்வியில் ஆராய்ச்சி பணிகளை ஊக்குவிப்பதற்காக நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்திற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் திமுக அரசு தமிழக மக்களை இருட்டடிப்பு செய்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதையே புதிய கொள்கையாக திமுக அரசு வெளியிட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார் பக்கங்களில் வெளியாகியிருக்கும் இந்த கல்விக் கொள்கையை யாரும் புரிந்துகொண்டு கேள்வி எழுப்பிவிடக் கூடாது என்பதற்காக புரியாத தமிழில் எழுதியிருப்பதாக அவர் குறை கூறியுள்ளார் அரசு பள்ளிகளில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் கற்பிக்கும் இருமொழி கொள்கையே செயல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு இதில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர் இதன் மூலம் தனியார் பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கைப்படி மூன்றாவது மொழி இருப்பதை திமுக அரசு ஏற்றுக்கொள்கிறதா என்று இது தொடர்பாக கேள்விகளையும் கல்வியை மேம்படுத்த மத்திய அரசு வழங்கி வரும் நிதியை பெற்றுக்கொண்டு அதை மடைமாற்றும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக அவர் கூறியுள்ளார் திமுக அரசின் இந்த நாடகத்தை தமிழக மக்கள் ஒருபோதும் நம்பமாட்டார்கள் என்றும் டாக்டர் எல் முருகன் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார் உயர்கல்வித்துறையில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கோவி செழியன் கூறியுள்ளார் இன்று சென்னையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் கூறினார் இதன் காரணமாக மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் பெற்றோர் ஆசிரியர் மாணவர் இடையேயான உறவை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் திரு கோவி செழியன் கூறினார் தமிழகத்தில் சுகாதாரத்துறை சிறப்பாக செயல்படுவதாக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கூறியுள்ளார் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் ஐநா சபை பாராட்டும் வகையில் தமிழக அரசின் சுகாதார திட்டங்கள் திகழ்வதாக அவர் தெரிவித்தார் சாமானிய மக்கள் மருத்துவ வசதி ஒரு திட்டத்தை திட்டத்தில் பயனடைந்திருக்கின்றார்கள் ஐநா சபையில் இருந்து மக்களை தேடி மருத்துவதற்கு பெருமைக்குரிய விருதை பெற்றிருக்கிறதற்கான இந்தியாவில் தமிழ்நாடு தான் அந்த விருதை பெற்றிருக்கின்றது அத்தனை பணியும் செய்தவர்கள் அரசு சிறையில் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மைப் பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருவதை சுட்டிக்காட்டியுள்ளது தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கை தொடர்பாக தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் பிஜேபி அந்த அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார் இன்று ஒசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் போதைப்பொருள் பயன்பாடு காரணமாக குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார் ஆணவ கொலைகளை தடுக்க சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார் நேயர்களே சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமைதோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் குறித்த ஒரு பார்வை பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்க தவறாதீர்கள் வாக்காளர் பட்டியல் திருத்தும் பணிகள் குறித்து எதிர்க்கட்சிகள் தெரிவிக்கும் கருத்துக்கள் கண்டிக்கத்தக்கது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார் பீகார் மாநிலத்தில் இன்று பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய அவர் ஊடுருவல்காரர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் இடமில்லை என்று தெரிவித்தார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு காந்தி வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் குறித்து அரசியல் செய்வதாக அவர் குற்றம் சாட்டினார் ஆபரேஷன் சிந்துர் தொடர்பான எதிர்க்கட்சிகளின் நிலைப்பாடு கண்டிக்கத்தக்கது என்றும் திரு அமித் ஷா இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது இதனையொட்டி மதுரை ரயில் நிலையத்தில் தேசிய கொடி குறித்த கண்காட்சி இன்று தொடங்கியது தேசிய கொடியின் மகத்துவம் மற்றும் முக்கியத்துவத்தை போற்றும் வகையில் இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் வரும் ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்திய சுதந்திர தினம் கொண்டாடப்படும் நிலையில் இந்த சுதந்திர தின விழாவை பொதுமக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் மூவர்ண தேசிய கொடி ஏற்றி கொண்டாட ஊக்குவிக்கும் வகையில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இந்த பிரச்சாரம் பற்றி ரயில் பயணிகள் அறிந்து கொள்ளும் வகையில் மதுரை ரயில்வே சந்திப்பின் மேற்கு நுழைவாயில் பகுதியில் தேசிய மூவர்ண கொடி என்ற பெயரில் கண்காட்சி துவக்கி வைக்கப்பட்டுள்ளது இந்த கண்காட்சியை மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா இன்று திறந்து வைத்தார் கண்காட்சியில் தேசிய கொடியின் மகத்துவம் புனிதம் உருவான விதம் முக்கியத்துவம் போன்றவற்றை விளக்கும் வகையில் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது மேலும் பொதுமக்கள் தங்கள் செல்போன் மூலம் சுய புகைப்படம் எடுத்துக் வகையிலும் செல்பி பாயிண்ட்களும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன எஸ் ரகுராஜா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தர்மபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவண்ணாமலை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி கடலூர் அரியலூர் மயிலாடுதுறை திருவாரூர் நாகை உள்ளிட்ட கடல் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி உள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளிலும் தென்மேற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும் சிறவழிக்காற்று விச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்டச் செய்திகள் அரியலூர் மாவட்டத்தில் கிராமங்களை இணைக்கும் வகையிலான சாலை பணிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நெசவாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமினை மாநில அமைச்சர் திரு காந்தி இன்று தொடங்கி வைத்தார் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மகளிர் சுய குழு உறுப்பினர்களின் விவரங்களை சேகரிக்கும் பணியினை ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு செய்தார் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து பதினேழாயிரம் கன அடியாக குறைந்துள்ளது விளையாட்டுச் செய்திகள் இலங்கை சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆதிரா ராஜ்குமார் பட்டம் வென்றார் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு இருபத்து மூன்று இருபத்தொன்று என்ற செற்கணக்கில் இந்தியாவின் லக்ஷ்யா ராஜேஷை வென்றார் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் தியான் சந்தோஷும் கலப்பு இரட்டையர் பிரிவில் அஞ்சனா நிரஞ்சன் இணையும் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஹாம்சினி சதாராமும் பட்டம் வென்றனர் அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச பாரா டேபிள் டென்னிஸ் போட்டியில் பவினா பென் பட்டேல் வெள்ளிப்பதக்கம் வென்றார் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் தன்மி கண்ணா பதக்கம் வென்றாா் சீனாவில் நடைபெற்று வரும் உலக விளையாட்டுப் போட்டிகளின் வில்வித்தை பிரிவில் இந்தியாவின் அபிஷேக் வர்மா ரிஷப் யாதவ் மதுரா தமன் காங்கர் மற்றும் பர்னீத் கோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் தாய்லாந்து சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தாக்கூர் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் மரக்காணம் புதுச்சேரி இடையே நான்கு வழி சாலை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் திமுக அரசு தமிழக மக்களை இருட்டடிப்பு செய்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார் தமிழகத்தில் சுகாதாரத்துறை சிறப்பாக செயல்படுவதாக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு கூறியுள்ளார் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது இலங்கை சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆதிரா ராஜ்குமார் பட்டம் வென்றார்